ஐயா, 1976லேருந்து சுவாமி சமாதி 2000, அதில் கிட்டத்தட்ட ஒரு 24 வருஷம் இருக்குது. இங்கே 2000லேருந்து 2025 இப்போ வரைக்கும் 25 வருஷம். ஸோ இந்த 25 வருஷத்தில் நீங்கள் இருந்திருக்கீங்க. இந்த இருதரப்பு பக்தர்களையும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த 25 வருஷம் இந்த பக்தர்கள் அதிகமாக, இல்லை சுவாமி சமாதிக்கு அப்புறம் அந்த 25 வருஷம் பக்தர்கள் அதிகமாக, எந்த பக்தர்கள் அன்பு அதிகமாக இருந்தது நீங்கள் பார்த்துருக்கீங்க?
1976லேருந்து 2001, அது ஒரு 25 வருஷம். இப்போ 2026 வரப்போகுது. ஸோ இது ஒரு 25 வருஷம். மொத்தம் 50 வருஷ காலம். சுவாமிகிட்ட பக்தர்கள் வர ஆரம்பித்தது வந்து 74லேருந்தே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வெளிநாட்டு பக்தர்கள், உள்நாட்டு பக்தர்கள் கொஞ்சம் பேர். அப்புறம் இப்போ வரைக்கும் உள்ள பக்தர்கள் வந்து 75லேருந்து வர ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த பக்தர்கள் அப்போல்லாம் சுவாமி வந்து ரொம்ப சுவாதீனமாக இருந்தார், சுதந்திரமாக இருந்தார். எல்லா இடத்துலையும் சஞ்சாரம் பண்ணார். அவரை பார்க்குறது ரொம்ப சுலபம், அவரோட பேசுகிறது ரொம்ப சுலபம், அவரோட உட்கார்ந்துருக்கிறது ரொம்ப சுலபம். யாருடைய உத்தரவும் வேண்டியதில்லை, யாருடைய பெர்மிஷனும் வேண்டியதில்லை. சுவாமியும் ஒன்றும் சொல்ல மாட்டார். அவர் முன்னால் வந்து உட்கார்ந்தா ஏன் உட்காந்துருக்க போகணுன்னா சொல்ல மாட்டார். அவர் பேசணும்னு நினச்சா பேசுவார், இல்லை அவர்கிட்ட பேச வேண்டியதில்லைன்னா பேசாமல் இருந்துக்குவார். அதனால் எந்த விதமான கட்டுப்பாடுகளோ எதுவுமே அப்போ இருந்ததில்லை. இது 76 முடியும் தண்டியும் 77ல் வந்து சன்னை திருவீடுக்கு, 76லேயே சன்னை திருவீடு வாங்கியாச்சு. 77ல் வந்து சன்னை திருவீடுக்குள்ளே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் சுவாமியுடைய உத்தரவு பேரில் தான் உள்ளே வரலாம் பக்தர்கள். வந்து வாசலில் ஒரு பையனை நிப்பாட்டியிருப்பார். யாரும் வந்தாங்கன்னா கேட்பான் அந்த பையன், நீங்கள் யார், எங்கேருந்து வந்திருக்கீங்க, நீங்கள் எத்தனை பேர் எல்லாம் கேட்பான். போய் சாமிகிட்ட போய் சொல்லுவாப்புல. சுவாமி வந்து உள்ளே வரலாம், உள்ளே அனுப்பலாம்னு சொன்னால் அந்த பையன் உள்ளே அனுப்புவான். இல்லை கொஞ்சம் நேரம் கழித்து வர சொல்லு, இல்லைன்னா கோயிலுக்கு போய் சொல்லு, அப்படி பல விதமாக சொல்லி அனுப்புவார். அது பக்தர்களுக்கு தகுந்தபடி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சில கட்டுப்பாடுகள் அப்போ இருந்தே வந்துச்சு. ஆனால் அப்பையும் கொஞ்சம் நெருங்கிய பக்தர்கள், சுவாமிக்கு ரொம்ப பிடித்தமான பக்தர்கள்னு கொஞ்சம் வந்தாங்க. அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா சுவாமி கூடயே தங்குவாங்க. 77ல் சுவாமி சன்னத்திரு வீட்டிலே தங்குவாங்க. அங்கேயே இருந்து சமையல் பண்ணிலாம் சாப்பிட்ருக்கோம் நாங்கள்லாம். சுவாமியுடைய ஃபார்முலாவில் சுரக்காச்சோறுன்னு ஒரு இது கொடுத்தார், ரெசிபி கொடுத்தார். அதுபடி நாங்களே பண்ணோம், ஆண்கள்லாம் சேர்ந்து பண்ணணும். அப்படி ஒரு ருசியாக இருந்தது. ஸோ அந்தளவுக்கு சுதந்திரமாக அந்த வீட்டில் நாங்கள்லாம் இருந்தோம். அப்போ முருகேசன் வந்து 1984 வந்து இறந்துட்டார். 1984 அவர் இறந்ததுக்கப்புறமே சாமி வந்து வராண்டால் வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டார். வீட்டுக்குள்ளே யாரையுமே அலோவ் பண்ணுறது இல்லை. டைமிங் செட் பண்ணார். காலையில் 10 to 12, evening 4 to 6.
ஸோ இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் பார்க்கலாம். இதுக்கிடையில் யாராவது முக்கியமான டிவோட்டிஸ் இல்லாட்டா முக்கியமான சில விஷயங்களை பற்றி சாமிகிட்ட பேசணும்னு யாராவது நினச்சாங்கன்னா அவங்க வந்து பெருமாள்கிட்டையோ இல்லாட்டா அங்கே சசின்னு ஒரு பையன் இருந்தான் அவன்கிட்டயோ இல்லாட்டா அங்கே இருக்கக்கூடிய மற்ற சாமியுடைய அடியார்கள் யாருக்காவது சொல்லியோ சாமிகிட்ட சொல்லணும். அப்போ சாமி ஒரு நேரம் கொடுப்பார், அந்த நேரத்தில் வந்து பேசலாம். அது இரவாக கூட டைம் கொடுப்பார் சாமி, இல்லைன்னா மதியம் கொடுப்பார். அது எந்த டைம் சாமிக்கு கன்வீனியண்ட்டாக ஃபீல் பண்ணுறாரோ அந்த டயத்துக்கு கொடுப்பார். அந்த டயத்தில் வந்து அவங்க வந்து பார்த்து பேசிட்டு போவாங்க. இது 1993 வரைக்கும் நடந்தது. 93 கடைசியில் வந்து சுவாமி வந்து சுதாமாவுக்கு வந்து இடம்பெயர்ந்து போனாங்க. அங்கே இருக்க ஆரம்பித்தாங்க. அங்கே இருந்தாலுமே இங்கே வந்து சசிங்கிற ஒரு பையன், இங்கே மற்ற சாமியுடைய சேவர்கள் ரங்கநாதன், பெருமாள் எல்லாமே இங்கேருந்து சாமியுடைய உடமைகளான அந்த மூடைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாங்க. அங்கே மண்டபம், மண்டபத்திலேருந்து மறுபடியும் பாத்திரக்கடை, பாத்திரக்கடையிலேருந்து மறுபடியும் மண்டபம், இப்படி மாற்றி மாற்றி இருந்து அங்கேயே இருந்தாங்க. அங்கேயே இருந்து எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. அவங்கள பார்க்கறதுக்காக சுவாமி எப்பயாவது ஒரு தடவை அங்கே சன்னை திருவீட்டுக்கு வருவார். அங்கே சுதாமா வந்ததுக்கப்புறம் கட்டுப்பாடுகள் இன்னும் அதிகமாச்சு. அந்த டைமிங் அதான் 10 to 12, evening 4 to 6. ஆனால் இதுக்கடையில் வந்து அங்கே வந்து இங்கே நிற்காதீங்க, அது பண்ணாதீங்க, இது வீடு, தனிப்பட்டவருடைய வீடு, இங்கெல்லாம் அப்படிலாம் இருக்கக்கூடாது, இங்கே உட்காராதீங்க, இங்கே பேசாதீங்க, சாமி உள்ளே இருக்கார், இந்த மாதிரிலாம் சில கட்டுக்கோப்புகள், சில கட்டுப்பாடுகள் இதெல்லாம் வந்து வெளியே வந்து கொஞ்சம் கோபதாபத்தோட சொல்லும்போது பக்தர்களுக்கும் கொஞ்சம் கோபதாபம் வந்தது. ஏதோ ஒரு வகையில் அவங்களும் கொஞ்சம் பேச ஆரம்பித்தாங்க. இது சாமி காது வரைக்கும் தெரிஞ்ச உடனே சாமி உடனே ஒரு நாள் வெளியே வந்தார். வெளியே வந்து பக்தர்கள் கூட்டத்தை வந்து ஒழுங்குபடுத்தினார். இந்த பிச்சைக்காரனை பார்க்க வந்தவங்க கொஞ்சம் ஒழுங்குமுறையோடு நடந்துக்க வேண்டாமா? இந்த பிச்சைக்காரன் யார் வீட்லேயோ இருக்காங்க, வேற ஒருத்தர் வீட்டில் இருக்காப்புல. அப்படி வேற ஒருத்தர் வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் அந்த பிச்சைக்காரனால் இருக்க முடியும். இந்த பிச்சைக்காரன் நண்பர்களே, நீங்களும் அந்த சட்டத்திட்டத்தை ஃபாலோ பண்ணணும்னு இந்த பிச்சைக்காரன் விரும்புகிறான். அதனால் நீங்களும் தயவுசெய்து அதிகம் பேசாமல் வாங்க, இந்த பிச்சைக்காரன் எல்லாரையும் பார்ப்பார் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு போவார். இது ஒரு நாள் நடந்தது. அதுக்கப்புறம் ஆசிரமத்துலேயும் அதே மாதிரி டைமிங். ஆனால் அதில் ஒரு டைமிங்கை ஆட் பண்ணார். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செஷன்னு ஒன்று, மார்னிங் 7 மணிக்கெலாம் வந்துடுவார். வந்துட்டு அங்கே பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்குவாங்க. 8, 8:15 மணிக்கு மேலே தான் அங்கேருந்து புறப்படுவாங்க. அப்படி சாமி ஆசிரமத்துக்குள்ளே வரும்போது எல்லாம் வரிசையில் நின்று பார்ப்பாங்க. அங்கே பிரேக்ஃபாஸ்ட் செஷனில் வந்து சாமி குறிப்பிட்ட சில பக்தர்களை மட்டும்தான் அனுமதிப்பார், எல்லாரையும் அனுமதிக்கிறது இல்லை.
அப்புறம் உடல் நலம் குன்றி போச்சு. பக்தர்கள் ஏராளமாக வந்தாங்க. ஆசிரமம் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்தர்கள் ஏராளமாக வந்தாங்க. இந்த பக்தர்கள் ஏராளமாக வந்ததுக்கு காரணம் சாமி பற்றிய பல நூல்கள் வந்தது, பலவிதமான தகவல்கள் வந்து எல்லாரையும் ரீச் பண்ணிச்சு. அதுக்கு முக்கிய காரணம் வந்து பாலகுமாரன் ஒரு எழுத்தாளர். அவர் சுவாமியை மையமாக வச்சு பல கதைகள் எழுதினார், பல நாவல்கள் எழுதினார், பல நூல்கள் எழுதினார். அது வந்து பரவலாக வந்து சாமியை பற்றி செய்திகள் வந்து மக்களிடையே கொண்டு சேர்த்தது. அதனாலேயே நிறைய பேர் வந்து சாமியுடைய பக்தர்களாக மாறினாங்க. சாமியை பார்க்க ஆர்வமாக வந்தாங்க. அந்த கூட்டங்கள் ரொம்ப அதிகம். அந்த பாலகுமாரனுடைய எழுத்துக்களை படித்து வந்த அந்த பக்தர்கள் மிக அதிகமானவர்கள். அந்த ஆரம்பகால 76லேருந்து 2001 வரைக்கும் உள்ள பக்தர்கள் வந்து நீங்கள் வந்து பிரிக்க முடியாது. முன்னால் வந்த பக்தர்கள் பின்னால் வந்த பக்தர்கள்லாம் பிரிக்க முடியாது. எல்லாருக்குமே சாமி மேலே ஒரு சாத்தியமான ஒரு பக்தி இருந்தது. ஒரு விதமான சுவாமிகிட்ட வந்து ஒரு இளைப்பாறுதலும் கிடைச்சது, ஒரு ரெஸ்ட்டு, ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு அருள் கிடைச்சது, எல்லாருக்குமே கிடைச்சது. சாமி எல்லாருக்குமே வந்து கருணைமழை பொழிஞ்சார். இதில் வந்து வித்தியாசம் பார்க்கவே முடியாது. அந்த பக்தருக்கு சாமி அதிகம் பண்ணிட்டார், இந்த பக்தருக்கு சாமி குறையா பண்ணிட்டார், பழைய பக்தர்களெல்லாம் சாமி ரொம்ப கொண்டாடினார், புதிய பக்தர்களை சாமி அதிகமாக பார்க்கறது இல்லை, இப்படியெல்லாம் குறை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா சாமி ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாலும் இன்னொருத்தரை பார்த்துக்கிட்டே இருப்பார். பேசுகிறவங்ககிட்ட விட பார்க்குறவங்க மேலே தான் அதிகமான கவனம் வச்சிருப்பார். அதனால் அவர் யார் மேலே கவனம் வச்சிருக்கார், யார் மேலே வந்து அதிகமான ஒரு சிரத்தை வச்சிருக்காருங்கிறத வந்து யாரும் கணிச்சு சொல்லவே முடியாது. ஆனால் பார்த்த பக்தர்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் அப்பா வந்து ஆசீர்வாதம் கொடுப்பார். இந்த ஆசிரமத்துக்குள்ள நுழைஞ்சு இந்த பிச்சைக்காரனை பார்க்குறவங்க யாரையுமே எங்கள் அப்பா வெறுங்கையோடு அனுப்ப மாட்டார்னு சாமி சொன்னார்ல. ஸோ இதில் வந்து முந்தைய பக்தர்கள் பிந்தைய பக்தர்கள்னு பார்க்க வேண்டியதில்லை. இந்த 2001 சாமி சமாதி ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து சாமி பற்றி கேள்விப்பட்டு வந்த பக்தர்கள், அதாவது பாலகுமாரன் அவருடைய எழுத்துக்கள், இன்னும் நிறைய தகவல்கள் பக்தர்களுக்கு போய் சேர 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 பக்தர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வந்தது. இப்போ நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு மாதிரியான ஒரு கொந்தளிப்பான ஒரு சூழ்நிலைகள், வாழ்க்கை வாழ்கிறதுக்கே கடும் போட்டி போடக்கூடிய வாழ்க்கை முறைகள், மேற்கொண்டு இப்போ நிறைய தொந்தரவுகள் எல்லாமே அன்றாட வாழ்க்கையில் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு இல்லை. அப்போ மக்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு ஞானியினுடைய வழிகாட்டுதல் தேவையாக இருந்தது. அதனால் 2001க்கு அப்புறம் வந்து சாமிகிட்ட வந்து வேண்டிக்கிட்டு வந்தவங்க கூட்டம் ரொம்ப அதிகம்.
2001 சாமி சமாதி அடையும் தண்டியும் வந்த ஒரு கூட்டம், ஒரு பக்தர் கூட்டம் கொஞ்சம். ஆனால் 2001க்கு அப்புறம் சாமியை தேடி வந்த கூட்டம் வந்து ரொம்ப அதிகமான கூட்டம்னே சொல்லலாம். அந்த பக்தர்கள் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கலாம். அந்த அதிகமாக இருக்கலாம் இல்லை, அதிகமாக இருந்தது. ஆனால் அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பாதி பேர் வந்து திருவண்ணாமலை, திருவண்ணாமலை கிரிவலம், திருவண்ணாமலை உள்ள ரமணாசிரமம், திருவண்ணாமலை உள்ள கோவில், அப்படியே சுவாமி ஆசிரமம், இப்படி பலதரப்பட்ட ஒரு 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 விதமான ஒரு எதிர்பார்ப்புகளோட எல்லா இடங்களையும் அவங்க புனிதன்னு கருதக்கூடிய எல்லா இடங்களையுமே அப்படியே சுற்றி வந்தாங்க. சாமியை மட்டும் குறியாக வச்சு வந்தவங்க அதில் பாதி பேர் இருப்பாங்க. இப்பயும் அந்த பாதி பேர் தான் அதிகம். அந்த 76லேருந்து சாமி 2001 வரைக்கும் வந்த பக்தர்கள் கூட்டம் எல்லாருமே இதில் கிட்டத்தட்ட ஒரு 70-80 விழுக்காடு மக்கள் இறந்தே போயிட்டாங்கல்ல. அவங்களாம் வயசு அதிகம் ஆயிடுச்சு. ஸோ ஒரு இப்போ இருக்கிற ஒரு 20% சாமிகிட்ட நேரடியே பேசி பழகி இருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா விரல் விட்டு எண்ணிடலாம், அவ்வளோதான் இருக்காங்க. ரொம்ப பேர் இல்லை, ரொம்ப பேர் போயிட்டாங்க, கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஆனால் அந்த கொஞ்சம் பேர் இன்றைக்கி சுவாமி பற்றி தகவல்களை கொஞ்சம் விழாவரையாக சொல்லிட்டு வராங்க. யாராவது அவங்கள போய் அணுகி சாமி பற்றி விவரம் கேட்டால் சொல்கிறாங்க. இன்றைக்கி சாமியோடு இருந்த சசி, சாமியோடு இருந்த ரங்கநாதன், அவங்களெல்லாம் கேட்குறாங்க. யாராவது வந்து கேட்டாங்கன்னா அவங்க சொல்கிறாங்க இன்றைக்கும். அதே போல் எங்களை மாதிரி வயசானவங்க எங்களை வந்து யாராவது வந்து கேட்டாங்கன்னா சாமி எப்படி வாழ்ந்தாங்கன்னு கேட்டாங்கன்னா நாங்கள் சில நூல்களும் எழுதியிருக்கோம், சில விவரங்கள் நேரில் வந்தால் சொல்லவும் செய்கிறோம். சாமி பற்றி யாரும் ஆர்வமாக கேட்டாங்கன்னா சொல்கிறோம். இந்த மாதிரி ஆசிரமங்களையும் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ சாமி பற்றி தகவல்கள் போய்கிட்டே தான் இருக்குது. சாமியுடைய தகவல்கள் நாங்கள் விரும்பி போகலை, அது சாமி விரும்பி போகுது. ஏன்னா சாமி சொல்லியிருக்கார், இந்த பிச்சைக்காரர் வந்து எப்பயுமே இருக்கக்கூடியவர், எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியவர். He is all pervading, is immortal, எப்பயுமே இருக்கக்கூடியவர். அதனால் இந்த பிச்சைக்காரன் பேரை வந்து ஒரு தடவை சொல்லி அவனை மனதார நினச்சா உனக்கு வேண்டிய அமைதியை எங்கள் அப்பா கொடுத்துருவார், உனக்கு வேண்டிய வஸ்துக்களை, உனக்கு வேண்டிய பொருட்களை அப்பா உனக்கு அருள்வார்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த நம்பிக்கை இன்னைக்கு வரைக்கும் இருக்குது, பக்தர்கள் மத்தியில் இருக்குது. அவங்களும் அந்த சந்தோஷத்தையும் அந்த மகிழ்ச்சியையும் அந்த ஒரு நிம்மதியையும் அந்த சில வளமான வாழ்க்கையும் அவங்களும் கிடைக்கப்பட்டு தான் இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நிறைவு ஏற்படுதில்லை. ஆசிரமத்துக்கு வந்து சுவாமி பற்றி அங்கே ஒரு நாள் 2 நாள் இருந்து அங்கே சுவாமிகிட்ட நமஸ்காரம் பண்ணி சாமியுடைய நாமத்தை வந்து சொல்லி அங்கே சாமியுடைய பிரசாதமாக கிடைக்கக்கூடிய ஆகாரத்தை சாப்பிட்டு, ஸோ இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஒரு சந்துஷ்டி ஏற்படுதில்லை.
அந்த பிரம்மாண்டமான அந்த ஆசிரம வளாகத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனே சாமியுடைய நினைப்பு எப்படியோ வருது, சாமியுடைய நாமங்களும் வருதில்ல, அவங்களுக்கு உள்ளே ஏற்படுதில்லை. அதனால் முன்னால் வந்தவங்க அதிகமாக பின்னால் வந்தவங்க அதிகமானு நம்ம கணக்கு எடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா முன்னால் வந்தவங்க முன்னாலேயே போகவும் செஞ்சிட்டாங்கல்ல, இறந்தும் போயிட்டாங்க. ஸோ மொத்தத்தில் சுவாமியுடைய பக்தர்களுடைய பெருக்கம் வந்து வளர்ந்துக்கிட்டே தான் போகுது, குறையவே இல்லை, இன்னும் வளர்ந்துட்டே தான் போகும். ஏன்னா சுவாமியுடைய மகாத்மியம் அந்த மாதிரி ஒரு மகாத்மியம். இந்த மாதிரி ஒரு ஞானி இந்த உலகத்துக்கு வந்து எத்தனையோ நூற்றாண்டுகள் ஆயிடுச்சு. ஒரு பிச்சைக்கார குலம் தரித்து அவ்வளோ படித்தவர், ஒரு ஹைஸ்கூலில் ஹெட்மாஸ்டராக 1940ஸ்லேயே இருந்தவர், அவ்வளவு சம்பளங்கள் வாங்கினவர், சாதாரண பிச்சைக்கார மாதிரி ரோட்டில் வளர்ந்து அலைஞ்சு திரிஞ்சு மக்களுக்கு அருள் பாலிக்கிறதுக்காகவே இவ்வளோ கஷ்டங்களையும் எடுத்துக்கிட்டு இங்கே வந்தவருக்கு எதுக்காக வந்தார்னா மக்களுக்கு அருள் பாலிக்கத்தான் வந்தார். இந்த ஞானிகளுடைய கதைகளை கேட்கறதுக்கே ஒரு பாக்கியம் பண்ணியிருக்கணும், இந்த ஞானியினுடைய சொற்களை கேட்கறதுக்கு ஒரு பாக்கியம் பண்ணியிருக்கணும். அதனால் அதிகம் முன்னால் வந்தவங்களா பின்னால் வந்தவங்களா நம்ம கேட்க வேண்டியதில்லை. முன்னால் வந்தவங்க முன்னாலேயே கேட்டு அனுபவிச்சு போயிட்டாங்க, பின்னால் வரவங்க இந்த அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்களும் இதை வந்து பின்னால் வரக்கூடிய சந்ததிகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதனால் பக்தர்கள் எப்பயுமே சாமியை சுற்றி இருப்பாங்க. அதனால தான் சுவாமி இன்றைக்கும் நம்ம மனசில் நிரந்தரமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கார்.